ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? டிஃபன்லாம் சாப்பிட்டாச்சா? இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் பார்த்தேங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வளர்க்குறோம் இல்லையா செல்ல பிராணி, இதில் முக்கியமான பிராணின்னு பார்த்தா நாய் நம்ம எல்லாருமே வளர்ப்போம். அது கூடயே பார்த்தீங்கன்னா பூனை, ரெண்டுத்தையும் நம்ம வளர்ப்போம். மற்றபடி கிளி அது இது நம்ம வளர்ப்போம், செல்ல பிராணிகள் நம்ம வளர்ப்போம். ஆனால் இந்த பூனைகிட்ட மட்டும் கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த பூனை பயப்புள்ள என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரோட்டில் போகிறது வரதெல்லாம் கொண்டு வந்து நம்ம வீட்டில் போட்டுரும். அப்படி தாங்க போட்டுருச்சு. என்னத்தை போட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கட்டு விரியன் பாம்பை கொண்டு வந்து போட்டுருச்சாங்க. இந்த அம்மா வந்து கட்டில் மேலே அந்த பூனை கூட விளையாடிட்டு இருக்கிறாங்க. விளையாடினோடனே விளையாட கையோட வேலை செஞ்ச அந்த அசதியில் படுத்துட்டாங்க. அவ்வளோ கட்டில் மேலே அந்த பூனை கூட விளையாடிட்டு படுத்துட்டாங்க. இந்த பூனை பையப்புள்ள என்ன பண்ணிருக்கு, ஓடி போய் கொல்லை பக்கம் விளையாடி இருக்கும் போல இருக்கு. அங்கே போன கட்டு விரியன் பாம்பை பிடிச்சிட்டு உயிரோடையே கவிட்டு கொண்டு வந்து அந்த அம்மா மேலே கட்டில் மேலே படுத்துருந்தாங்க பார்த்தீங்களா, அங்கே கொண்டு வந்து போட்டுரு அது போயிடுச்சுங்க. பூனை பயப்புல போயிடுச்சு. அந்த கட்டு விரியன் பாம்பு அந்த அம்மா தூக்கத்தில் இருக்கும்போதே மூணு வாட்டி போட்டுருச்சுங்க. செத்துட்டாங்க. அந்த அம்மா வந்து ஸ்பாட் அவுட்டு. கட்டு விரியன் பாம்பு ரொம்ப விஷம் வாய்ந்த பாம்பு. செல்ல பிராணிகளை வளர்க்கலாம், அது தப்பு கிடையாது, தப்புன்னு நான் சொல்லவே மாட்டேன். நானுமே நாங்களுமே வளர்க்குறோம். இருந்தாலுமே பூனைக்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அது வெளியே இருக்கிறதெல்லாம் கொண்டு வந்து உள்ளே போட்டுரும். உள்ளே போய் எலியை பிடிக்குதோ பிடிக்கலையோ அது நம்ம நான் பார்த்தது இல்லைங்க இது வரைக்கும். எலி கூட விளையாடி பார்த்துருக்கேன். எங்கள் பூனை வெளியே கூட எலி கூட விளையாடும், பிடிச்சி நான் பார்த்ததே இல்லை. ஆனால் பூனைக்கிட்ட பூனை மற்றபடி அந்த பூனை என்ன பண்ணுன்னா, வெளியே உள்ள அந்த விஷ ஜந்துக்கெல்லாம் கொண்டு வந்து உள்ளே போட்டுருங்க, உயிரோடையே போட்டுரும். கடிச்சு க கொல்லுன்னு நான் பார்த்ததே கிடையாதுங்க. பார்த்து ஜாக்கிரதையாக வளங்க. பூனை வளர்க்குறவங்க பார்த்து வளருங்க.